அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்பானவர்களே, இந்த பர்க்கத் போய்ந்த இந்த ரமதான் மாதத்திலே அதிகம் அதிகமான சாலிஹான அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் வழங்கிடுவானாக. உடல் ஆரோக்கியத்தோடும் உள்ள ஆரோக்கியத்தோடும் நாம் முழுமையான முறையில் அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய இரண்டு வசனங்கள் ஒரே கருத்தை கொண்டிருக்கிறது. சூரத்துல் பக்கரா 2வது அத்தியாயம் 45, 153. இந்த ரெண்டு வசனங்களும் நமக்கு உணர்த்தக்கூடிய கருத்து ஒன்று தான். இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா வ இன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் ஹாஷியீன். ரெண்டாவது அத்தியாயம் 45வது வசனம் வரக்கூடியது. பொறுமையை கொண்டும் தொழுகை கொண்டும் உதவி தேடுங்கள். திண்ணமாக தொழுகை இரையச்சம் உடையவர்கள் அன்றி மற்றவர்களுக்கு அது பாரமான ஒரு செயல்தான் என்று அல்லாஹ் சொல்கிறான். இதே கருத்து 153வது வசனம் ரெண்டாவது அத்தியாயம் சூரத் பக்ராவில் வருது. யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்கள், இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, அங்கே இதே மாதிரி தான் பொறுமையை கொண்டும் தொழுகை கொண்டும் உதவி தேடுங்கள். இன்னல்லாஹ மஅ ஸாபிரீன், அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கிறான். இப்போ இந்த ரெண்டு வசனங்களையும் நம்ம ததப்பூர் என்று சொல்லக்கூடிய ஒரு இபாதத் இன்று சமூகத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சு போகக்கூடிய ஒரு இபாதத், கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை விட்டு தூரமாக சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு இபாதத். அதாவது திருக்குர்ஆனுடைய வசனங்களை சிந்தித்து அதை அமல் செய்தல். இந்த இரு வசனங்களுடைய ஹிதாயாத் என்னென்னா, வழிகாட்டல்கள் என்ன அப்படின்னா, முதலாவது பாருங்க, பொறுமையினூடாகவும் தொழுகையினூடாகவும் இறைவனிடத்தில் உதவி தேடுதல் என்பது முறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் வந்து தொழுகையை ஃபஸ்ட்டு சொல்லிவிட்டு அப்புறம் பொறுமைன்னு சொல்லலை. தொழுகையின் ஊடாகத்தான் அல்லாஹ் பொறுமையை தேட சொல்லியிருக்கணும், பொறுமையின் ஊடாகத்தான் தொழுகையை தேட சொல்லியிருக்கணும். ஆனால் அல்லாஹ் தனித்தனியாக சொல்கிறான், பொறுமையின் ஊடாகவும் தொழுகையின் ஊடாகவும் அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள். அப்போ பொறுமை என்பது ஒரு இபாதத் என்பது இங்கு நமக்கு அல்லாஹ் சொல்கின்றான். அடுத்ததாக மரணித்த நல்லடியார்கள், இறைநேசர்கள், நபிமார்கள், இவர்களிடத்தில் தங்களுடைய தேவையை அல்லாஹ்விடத்தில் கேட்குற மாதிரி கேட்கலாமான்னா கூடாது, அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் கேட்கணும். அப்போ மனிதர்களின் சக்திக்கு அப்பாற்பட்ட விடயங்கள் எதெல்லாம் அல்லாட்ட மட்டுமே கேட்கணுமோ அதை அல்லாட்ட மட்டும்தான் கேட்கணும். நபிமார்கள்ட்டையும் இறைநேசர்கள்ட்டையும் கேட்க முடியாது, அது ஷிர்காயிரும், குஃபராயிரும். இறைவனை அஞ்சி வாழ்பவர்களின் இரண்டு அடையாளங்கள் பொறுமையும் தொழுகையும் என்று இந்த இரண்டு வசனங்கள் நமக்கு சொல்லுது. கூடுதலாக தொழுகையை விட பொறுமை முற்படுத்தப்பட்டு சொல்லப்பட்டிருப்பது பொறுமையின் சிறப்பம்சத்தை இங்கு குறிக்கிறது.
இந்த வசனத்தில் இடம்பெற்றிருக்கும் பொறுமையை கொண்டு என்ற ஒரு பதத்தின் நோக்கம் நோன்பு என்ற கருத்தை இமாம் முஜாஹித் அவர்கள் ரஹிமஹுல்லா கூறுகிறார்கள். இதை வந்து தப்சீர் கலை ஆசிரியர் இமாம் குர்துபி, இப்னு கசீர் அவர்கள் ஆமோதிக்கிறார்கள். அப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க. நோன்பினூடாக பாவங்கள் செய்யாமலும் தாகித்து உணவு அருந்தாமலும் பொறுமை காக்கப்படுகிறது. அதனால தான் இங்கே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொறுமையை நோன்பாக சொல்லியிருக்கிறான் அப்படின்ற கருத்தை சஹாபாக்கள் முன்வைக்கிறாங்க. அதனால தான் குர்ஆன் சுன்னாவை எப்பொழுதும் நபித்தோழர்கள் சொல்லக்கூடிய அவர்கள் விளங்கிய அந்த விதத்தில் விளங்கினா தான் நமக்கு வந்து நேரு வழி கிடைக்கும். சஹாபாக்கள் யார் டேரெக்டாக குர்ஆன் ஹதீஸை நம்ம பின்பற்றுவோம்னா அது வழிகேடு. சஹாபாக்கள் இல்லாமல் இன்றைக்கி ஹதீஸ் நமக்கு வரலை. அடுத்து பாருங்கள், இந்த கருத்தை உறுதிப்படுத்தும் கீழ்காணும் நபிமொழி நமக்கு கூடுதலாக விளக்கத்தை தருகிறது. நசையில் வரக்கூடிய ரிவாயத்து 2407, தரம் சஹீஹ், ஆதாரபூர்வமான நபிமொழி. ஷஹர் சோபரி வ சலாசத்து ஐயாமின் குல்லி ஷஹர் சௌமுத்தஹர். ரமதான் மாத நோன்பும் ஒவ்வொரு மாதம் 3 நாள் வைக்கப்படும் அந்த ஐயாம் பீதுன்னு சொல்லக்கூடிய நோன்பும் காலம் முழுவதும் வருடம் முழுவதும் நோன்பு வைத்தால் கிடைக்கக்கூடிய நன்மையை தரும் என்று நபி அவங்க சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பொறுமை 2 வகைங்கிறாங்க. ஷேக் இஸ்லாம் இப்னு தைமியா, இப்னு கய்யிம் ஜோசி ரஹிமுல்லா அவர்கள் தன்னுடைய புத்தகம் மதாரிஜ் சாலிக்கின் அல் ஃபவாயித் போன்ற புத்தகத்தில் குறிப்பிடுறாங்க. பொறுமை 2 வகை. ஒன்று, துன்பம் வரும்பொழுது பொறுத்து கொள்வது. இன்னொன்று, அல்லாஹ் விலக்கி வைத்திருக்கக்கூடிய ஹராமான விஷயத்தை மனம் நாடுது செய்ய சொல்லி, ஆனால் நாம் பொறுமை காத்திருக்கோம் இல்லையா, அதுவும் பொறுமை தான் அப்படின்ற ஒரு கருத்தை இமாம் இப்னு கசீர் அவங்க முன் வைக்கிறாங்க. சக்தி பெற்றிருந்தும் பாவங்கள் செய்யாமல் பொறுமையாக இருப்பது மனிதனின் முயற்சி. நல்லா கவனிங்க, அழகான வார்த்தை. அதை நடைமுறைப்படுத்த அவனது தொழுகை தான் காரணமாக அமைகிறது. 29 45வது வசனம், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். தொழுகை இருக்கிறது, அது மானக்கேடான காரியங்களிலிருந்தும் பாவங்களிலிருந்தும் மனிதனை பாதுகாக்கிறது. அப்போ வந்து பொறுமை, நோன்பு, தொழுகை இது ரெண்டும் ஒரு மனிதனை மலக்கியத்துடைய பாவம் செய்யாத ஒரு நபருடைய ஒரு அந்தஸ்துக்கு உயர்த்துது. மனுஷனாவே பாவம் செய்யக்கூடியவன் தான். நமது பாவங்களை தடுக்கக்கூடிய உயிரோட்டமான இறையச்சமுடைய இறை தொடர்பை வலுப்படுத்தக்கூடிய தொழுகைகளை தொழ முயற்சிப்பது, அதற்குரிய தஸ்கியா பயிற்சி எடுப்பது, சுய சீர்திருத்த பயிற்சி எடுப்பது, அது குர்ஆன் ஹதீஸ் ஊடாகத்தான் அது சாத்தியமாகும். உலக துன்பங்களை நாம் மறந்து சரியாக முறையாக சுன்னாவின் அடிப்படையில் தொழுவதற்கு முயற்சிக்க வேண்டும்.
ஹுதைஃபா இப்னு யமான் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கூடிய ஹதீஸ் வருது அபுதாவுதுல. ஷேக் நாசிர் அல்பானி சஹீஹ்னு சொல்கிறாங்க. நபி அவர்களுக்கு துன்பங்கள் ஏதும் நிகழ்ந்தால் தொழுவார்கள். இதா ஹசபுஹு அம்ருன் சொல்லா அப்படின்னு வருது. அப்போ நம்ம லைஃப்பில் பார்க்குறோம், ஏதாவது பிரச்சனை ஒன்று திடுக்கிட்டுறோம், மற்றவங்கள்ட்ட போய் புலம்பி தள்ளுறோம். படைச்ச ரப்புட்ட போய் நம்ம தலையில் கனம் ஏறிச்சுன்னா கவலை இல்லை, தலை எங்கே வைக்கணுங்க? சஜிதாவில் வைக்கணும். தொழுகையின்மையும் பொறுமையின்மையும் இறையச்சம் இல்லாத அடையாளம் அப்படிங்கிறாங்க அறிஞர்கள். இந்த வசனங்கள் பனி இஸ்ரேல் தொடர்பாக வந்திருந்தாலும் இது அனைவருக்கும் பொருந்தும் என்ற அற்புதமான கருத்துக்களோடு நாம் இன்றைய அமர்வை நிறைவு செய்து கொள்வோம். இது போன்ற பல திருக்குர்ஆனுடைய வசனங்கள் நமக்கு ஆழமான அழகான கருத்துக்களை தருகிறது. அல்லாஹ் இறைவன் பொறுமையோடும் தொழுகையோடும் அல்லாஹ்வோட உதவி தேடக்கூடியவர்களாக நம் அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.